காண்கின்ற தெய்வமேசு, காக்கும் தெய்வமேசு, காண்கின்ற தேவனேசு. இதயமே நீ பாடு, சுகம் கொடுத்தாரே பலனளித்தாரே, நம் தேவன் செய்த நன்மைக்காக இதயமே நீ பாடு. தாங்க முடியா பலவீனத்தில் வேதனை படுக்கை வியாதியினில், தாங்க முடியா பலவீனத்தில் வேதனை படுக்கை வியாதியினில், நோய்களையெல்லாம் சுமந்தாரே, அற்புத விடுதலை தந்தாரே. நோய்களையெல்லாம் சுமந்தாரே, அற்புத விடுதலை தந்தாரே. தாங்கும் தெய்வமேசு, சுகம் கொடுத்த தெய்வமேசு. தாங்கும் தெய்வமேசு, சுகம் கொடுத்த தெய்வமேசு. இதயமே நீ பாடு, சுகம் கொடுத்தாரே பலனளித்தாரே, நம் தேவன் செய்த நன்மைக்காக இதயமே நீ பாடு. ஆயிரம் ஆயிரம் ஆலோசனை நெருக்கத்தின் நேரம் கொடுத்தாரே. ஓ ஆயிரம் ஆயிரம் ஆலோசனை நெருக்கத்தின் நேரம் கொடுத்தாரே. ஒவ்வொரு நாளும் நான் நடக்கும் பாதையும் அவரே காட்டினாரே. ஒவ்வொரு நாளும் நான் நடக்கும் பாதையும் அவரே காட்டினாரே. நல்ல மேய்ப்பரேசு, வழி நடத்தும் தெய்வமேசு. நல்ல மேய்ப்பரேசு, வழி நடத்தும் தெய்வமேசு. இதயமே நீ பாடு, சுகம் கொடுத்தாரே பலனளித்தாரே, நம் தேவன் செய்த நன்மைக்காக இதயமே நீ பாடு.
ஜீவன் சுகம் பலன் எனக்கு தந்து, அனுதினமும் புது கிருபை தந்து, ஜீவன் சுகம் பலன் எனக்கு தந்து, அனுதினமும் புது கிருபை தந்து, என் ஆயுள் நாட்களை அன்றாடமும் கூட்டி கொடுத்து காத்தாரே. என் ஆயுள் நாட்களை அன்றாடமும் கூட்டி கொடுத்து காத்தாரே. அவரை புகழ்ந்து பாடு, செய்த செயலை நினைத்து பாரு. அவரை புகழ்ந்து பாடு, செய்த செயலை நினைத்து பாரு. இதயமே நீ பாடு, சுகம் கொடுத்தாரே, பலனளித்தாரே, தேவன் செய்த நன்மைக்காக இதயமே நீ பாடு. ஆயிரம் ஆயிரம் ஆலோசனை நெருக்கத்தின் நேரம் கொடுத்தாரே. ஆயிரம் ஆயிரம் ஆலோசனை நெருக்கத்தின் நேரம் கொடுத்தாரே. ஒவ்வொரு நாளும் நான் நடக்கும் பாதையும் அவரே காட்டினாரே. ஒவ்வொரு நாளும் நான் நடக்கும் பாதையும் அவரே காட்டினாரே. நல்ல மேய்ப்பரேசு, வழி நடத்தும் தெய்வமேசு. நல்ல மேய்ப்பரேசு, வழி நடத்தும் தேவனேசு. இதயமே நீ பாடு, சுகம் கொடுத்தாரே, பலனளித்தாரே, நம் தேவன் செய்த நன்மைக்காக இதயமே நீ பாடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் செய்த நன்மைக்காக ஒவ்வொரு நாளும் ஜீவன், சுகம், பலன் எல்லாமே தந்து எதுவுமே குறையில்லாதபடி அவர் நடத்தி வருகிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஆயுசுடைய நாட்களை ஒவ்வொரு நாளும் அவர் கூட்டி கொடுத்து நம்மை பாதுகாத்து வருகிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிரச்சனையிலும் அவர் நமக்கு ஆலோசனை தருகிறார். அவரை நோக்கி பார்க்கும்போது, ஹல்லேலூயா, அவரையே நம்ம அண்டிக் கொள்ளும் போது, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அவருடைய கரத்தை நம்ம பிடிக்கும் போதுதான் அவர் நமக்கு ஆலோசனை தர முடியும். ஹல்லேலூயா. நீங்க தான் எங்களுக்கு தரணும்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட கேட்டாதான் அவர் நமக்கு ஆலோசனை தர முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஒவ்வொருத்தருடைய இருதயம் அவரை பாடினதா. ஹல்லேலூயா. இத்தனை நாட்கள் எங்களை பாதுகாத்து வழி நடத்தினீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜான்னு எத்தனை பேர் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொன்னாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. அவருடைய வருகை சீக்கிரம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறோம்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏதோ வருஷம் வருஷம் இதே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படி இல்லை. அவருடைய வருகை சீக்கிரம். அதுக்கான எல்லா அடையாளங்களுமே நடந்து கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஓய்வு நாள்ல நம்ம மகிழ்ந்து பாடலாமா? அவர் நம் நடுவில் வருகிறார், அவர் நம்ம நடுவிலே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? அவர் நம்மோட இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம மனிதனை தேடி வரல, ஆண்டவர் அவரை தேடி வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. வாரத்துல ஒரே ஒரு நாள் என் பிள்ளைகள் என்னை தேடி வருவார்களேன்னு அவர் ஆயத்தமா உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். என்னென்ன தேவைகளோடு வந்திருக்கிறோமோ எல்லா தேவைகளையும் சந்திக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி உற்சாகமா படிக்கலாமா? மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. அல்லேலூயா ஆனந்தமே, ஓ அல்லேலூயா ஆனந்தமே. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. வருகிறார், நீ ஆயத்தப்படு. மகிமையானவர், மறுரூபமானவர், கிச்சிலி பழம் அவர் கின்னர தோட்டம். ஓ மகிமையானவர், மறுரூபமானவர், கிச்சிலி பழம் அவர் கின்னர தோட்டம். லீலி புஷ்பமே சாரோனின் ரோஜாவே, லீலி புஷ்பமே சாரோனின் ரோஜாவே. மென்மையானவர் மகாமேன்மையுள்ளவர், மென்மையானவர் மகாமேன்மையுள்ளவர். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. பொற்தள வீதி அது பொற்பரன் வீதி, பளிங்கு கற்களும் அங்கு பளிச்சிடுதே. பொத்தல வீதி அது பொற்பரன் வீதி, பளிங்கு கற்களும் அங்கு பளிச்சிடுதே. ஓரத்தினங்களும் இளநீலமும், ரத்தினங்களும் இளநீலமும், படிகை பச்சை மரகதமும் பாடி போற்றுதே. படிகை பச்சை மரகதமும் பாடி போற்றுதே. அல்லேலூயா ஆனந்தமே, ஆனந்தமே. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. வெண்குதிரை மேல் உலாவ வருகிறார், வெண்கிரீடமும் அவர் தலையில் ஜொலிக்குதே. வெண்குதிரை மேல் உலாவ வருகிறார், ஓ வெண்கிரீடமும் அவர் தலையில் ஜொலிக்குதே. வெண் சிங்காசனம் பொன் சிரிக்குதே. ஓ வெண் சிங்காசனம் பொன் சிரிக்குதே. நட்சத்திரங்கள் கை கொட்டி பாடுதே. ஆமென். நட்சத்திரங்கள் கை கொட்டி பாடுதே. ஓ அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. வருகிறார், நீ ஆயத்தப்படு. மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. பொற்தள வீதி அது பொற்பரன் வீதி, பளிங்கு கற்களும் அங்கு பளிச்சிடுதே. பொற்தள வீதி அது பொற்பரன் வீதி, பளிங்கு கற்களும் அங்கு பளிச்சிடுதே. ரத்தினங்களும் இளநீலமும் ரத்தினங்களும் இளநீலமும் படிகை பச்சை மரகதமும் பாடி போற்றுதே. படிகை பச்சை மரகதமும் பாடி போற்றுதே. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆனந்தமே. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. வெண்குதிரை மேல் உலாவ வருகிறார். வெண்கிரீடமும் அவர் தலையில் ஜொலிக்குதே. வெண்குதிரை மேல் உலாவ வருகிறார். வெண்கிரீடமும் அவர் தலையில் ஜொலிக்குதே. வெண் சிங்காசனம் பொன் சிரிக்குதே. வெண் சிங்காசனம் பொன் சிரிக்குதே. நட்சத்திரங்கள் கை கொட்டி பாடுதே. நட்சத்திரங்கள் கை கொட்டி பாடுதே. அல்லேலூயா, ஆனந்தமே, ஆனந்தமே. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மகிமையானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் வெண்குதிரை மேல் வருகிறார். ஹல்லேலூயா. அவருடைய கிரீடம் அவருடைய தலையில ஜொலிக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா பாடுனீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் வரப்போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இடத்துல அவர் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம கூட தான் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த சந்தோஷத்தோட எத்தனை பேர் பாடுனீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. ஹல்லேலூயா. இல்ல தெரிஞ்ச பாட்டு தானே. ஹல்லேலூயா. எல்லாம் கரங்களை தட்டி உற்சாகமாய் சந்தோஷமா இருக்கலாமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்துல யாரையுமே பார்க்க கூடாது. நம்ம ஆண்டவர் நம்மோட இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் பார்த்து கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. அவரை பாடுறோம், அவரை துதிக்கிறோம், அவரை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. எந்த மனுஷனையும் திருப்திப்படுத்த நம்ம வரல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஒரே ஒரு பாடலையும் பாடி ஆராதிக்க போகலாம். ஹல்லேலூயா. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே.
கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர். எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர். ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பன் நீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். தகப்பன் நீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. படுத்துறங்கி மகிழுடனே விழித்தெழுவேன், ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி மகிழுடனே விழித்தெழுவேன், ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். அச்சமில்லையே, கலக்கமில்லையே, ஓ அச்சமில்லையே, கலக்கமில்லையே. வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. ஓ வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன், அறிவு கெட்டா பேரமைதி பாதுகாக்குதே. ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன், அறிவு கெட்டா பேரமைதி பாதுகாக்குதே. நீர் விரும்பத்தக்கவை ஓ தூய்மையானவை, நீர் விரும்பத்தக்கவை தூய்மையானவை, அவைகளையே தியானம் செய்கின்றேன். தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன். அவைகளையே தியானம் செய்கின்றேன், தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. ஹல்லேலூயா. எதுக்குமே நம்ம சோர்ந்து போகக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதுக்குனாலுமே நம்ம ஸ்தோத்தரிக்கணும், நன்றி சொல்லணும். ஹல்லேலூயா. இதுவரையிலும் பாதுகாத்து வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஒவ்வொரு நாளும் நம்ம உயிரோடு அவர் வைத்து வருகிறாரே. ஹல்லேலூயா. நான்லாம் எத்தனை மணிக்கு இடையில எழும்புனாலும் இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறேன்ப்பா, உமக்கு நன்றி. இந்த நாள்ல இன்னும் என்னை உயிரோட வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தர் யாருக்குமே யாருடைய நிலைமையுமே சொல்ல முடியாது. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நிமிடமும் நம்ம அவருக்கு நன்றி சொல்கிறவர்களா இருக்கணும். ஹல்லேலூயா. அவர் நம்ம தலைகளை உயர பண்ண போகிறார். ஹல்லேலூயா. எந்த இடத்துலலாம் தலை குனிந்து நின்னோமோ அந்த இடத்துலலாம் நம்ம தலைகளை உயர பண்ண போகிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட நல்ல தெய்வத்தை நம்ம ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த தெய்வத்தை கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோமா? ஆண்டவரே, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இதுவரையில் எங்களை நடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதுவரையிலும் பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் எங்களை பாதுகாத்து வழிநடத்த வல்லவராய் இருக்கிறீரே, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். மீதியான ஒவ்வொரு பகுதியும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க.